மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு கிழமை அப்படின்றது உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில குரு பகவான் ஆனவர் மேஷ ராசியில கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு போறார். இந்த ரிஷப ராசிக்கு குரு போகும்பொழுது அன்றைய தினம் கிரகங்களுடைய நிலைய பார்ப்போம். மேஷத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், இரண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர மகரத்தில் அன்று சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவானும், கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி ராசியான மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியில பெயருது. பெயர்கின்ற நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்திகை 2ஆம் பாதத்துல பெயர்றாரு. இங்க இந்த குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு ஆண்டுகள் இருப்பார். இந்த ஒரு ஆண்டுகள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் மற்றும் அந்த ராசிநாதர்களுக்கு உண்டான எளிய இறை தொடர்புடைய பிராயச்சித்தம் என்னன்னு, இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னும், திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவர்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய இந்த குரு பெயர்ச்சியில சொல்லப்படுது. இந்த கோல்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா? அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இதுவரையிலும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்த குரு பகவானானவர் 4ஆம் இடத்துக்கு போகிறார். 4ஆம் இடத்துக்கு போகிறது குரு பகவான் நல்லதா? கண்டிப்பாக நல்லதுன்னே சொல்லலாம். ஒன்று. அடுத்தது 2, இவரை பொறுத்தளவுக்கு குரு பகவானை பொறுத்தளவுக்கு நின்ன இடத்த பலப்படுத்துவார், பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். அப்போ நின்ற இடம் அப்படின்றது 4ஆம் இடம். 4ஆம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மாத்ருஸ்தானம், வண்டி வாகனஸ்தானம் மற்றும் லோயர் எஜுகேஷன் ஸ்தானம். அப்போ இந்த இடங்களை இந்த காரியங்களை பலப்படுத்துறதுக்கான வாய்ப்பு குரு பகவானுக்கு உண்டா அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டு. சரி, இவர் என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்னாக்க, கடந்த காலகட்டங்களில் மாத்ரு அப்படின்னா அம்மா, அம்மாவிற்கு உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துட்டு இருந்தது. ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் ஆக வேண்டிய காலகட்டங்கள் இருந்துச்சு. அதனால் பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அத்தனை பொருளாதார விரயங்களும் இந்த காலகட்டங்களில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார இழப்போட பொருளாதாரம் சேருவது அப்படின்றது மிக மிக சிறப்பு. செலவழிக்கிறதுக்கும் சேமிப்புக்கும் இது பொருந்துமா? பொருந்தும். சரி, அப்போ இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு மாத்திருவுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு நின்று போய் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி செலவு வீணாக போனது எல்லாத்தையும் நின்று போகக்கூடிய காலகட்டம். சரி, அடுத்தது வண்டி வாகனத்துக்கும் நம்ம 4ஆம் இடத்தை சொல்கிறோம். வண்டி வாகனம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, சைக்கிள் வச்சுட்டு இருக்கிறவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. டூ வீலர் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கார் வச்சுக்கிட்டு இருக்கவங்க லாவிஷான காரு, அதாப்பட்டது ஆடம்பர காரு அப்படிம்பாங்கல்ல, ஆடி இது மாதிரி போகக்கூடிய கார்கள் இந்த காலகட்டங்களில் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி நீங்கள் பாட்டு சொல்லிட்டீங்க ஆடி கார் வாங்கலான்ட்டு, அதுக்கு பணம் கண்டிப்பாக பணத்தை தனக்காரகனான குரு 4ஆம் இடத்துல இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரா? கொடுப்பார், கவலைப்பட வேண்டாம்.
அடுத்தது, இந்த கும்பராசியில் உள்ள குழந்தைகள் தாய் தந்தைக்கு அவமானங்களையும் சங்கடங்களையும் தந்துட்டு இருந்தது. எப்படி அப்படின்னாக்க, குறைவான மதிப்பெண், ஞாபக மறதி, தேவையற்ற பயம் கலந்த பதட்டம், இதெல்லாம் இருந்து குழந்தைகளுக்கு ஞாபக மறதி வந்து குழந்தைகளுடைய ஸ்கூலில் உள்ள பிரின்ஸ்பாலோ டீச்சரோ தாய் தகப்பனை கூப்பிட்டு விசாரித்து ஒவ்வொரு ட்ரிப்பும் வரும்போதும் சங்கடங்களை சந்திக்க வேண்டிய காலகட்டங்களாக இருந்துச்சு. அது எல்லாமே இப்போ விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாயிடுச்சு. சரி, அது மட்டும்தானா? இதுவரையிலும் ஒன்று குடுத்தனத்தில் இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஆணோ பெண்ணோ அத்தனை பேருக்கும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் ஒரு காணியாத இடம் வாங்க முடியுமா? முடியும். அப்பார்ட்மெண்ட் வாங்க முடியுமா? முடியும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் தருவாரா? கண்டிப்பாக தருவார். சரி, இதை தவிர குரு பகவானுடைய பார்வை அப்படின்றது அஞ்சாம் பார்வையாக கன்னி ராசியில் உழுது. அது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறோம். 8ஆம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம் அப்படிம்போம். அதாகப்பட்டது வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடியது, பிரச்சனைகள் வரக்கூடியது, வம்பு வழக்குகள் வரக்கூடியது, இது எல்லாம் இந்த காலகட்டங்களில் இருந்துச்சு. அந்த 8ஆம் இடத்தை தனக்காரகனான குரு பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகுமா? கண்டிப்பாக விலகும். கடன் வாங்கி கடன் கொடுத்து நமக்கு வராத பணம் அத்தனையும் தேடி வரும். லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷனில் இந்த காலகட்டங்களில் முதலீடு பண்ணவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுகிறவங்களால இந்த காலகட்டங்களில் புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு புதிய பணவரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர அந்த 8ல் உள்ள கேது பகவானையும் பிரகஸ்பதியான குரு பகவான் பார்க்குறார். நீண்ட நாட்களாக குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குலதெய்வம் கோயில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர்னு பணவரவு, திடீர்னு புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிக்கும் இருந்த கருத்து வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகள், மன கிளேச்சமங்கள், மன குழப்பங்கள் அத்தனையும் விலகி பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருந்து உங்களுடைய ராசியின் 12ஆம் வீடான மகரத்தை பார்க்கிறார்.
12 அப்படின்றத பொறுத்தளவுக்கு வீட்டை விட்டு வெளியே போவது, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போவது, இது எல்லாத்திற்கும் உண்டான இடம் 12ஆம் இடம். இதை தவிர அயன சயன போகஸ்தானம் அப்படிம்போம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதுவரையிலும் திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகி விரைவில் இந்த குரு பெயர்ச்சி முடியறதுக்கு முன்னாடி அதாகப்பட்டது வரக்கூடிய அடுத்த மேக்குள்ளார கண்டிப்பாக வீட்டில் கெட்டி மேளம் கேட்குமா? கெட்டி மேளம் கேட்கும். அடுத்தது, நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காதவங்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக உண்டாகும். தொழிலில் நல்ல பார்ட்னர் அமைஞ்சி அவர்களுடைய ஐடியாவுனால நாமளும் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சு. தொழிலில் இத்தனை நாளாக தடசம் இருந்துச்சு, தடை இருந்துச்சு, எதை தொட்டாலும் பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்துச்சு. அப்போ அந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போ இதை நம்ம வரவேற்க தயாராவோமா? வரவேற்க தயாராவோம். அதே போல் வெளிநாட்டுக்கு படிக்க போகணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கு அதாகப்பட்டது உயர்கல்வி அப்படின்றத IIT, JEE, NEET, IAS, IPS, chartered accountant, cost accountant போன்ற எக்ஸாம் எழுதக்கூடிய கும்பராசி குழந்தைகளுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் விரும்பிய பல்கலைக்கழகங்கள், அது வெளியூராக இருந்தாலும் சரி, வெளிமாநிலமாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, அதில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். சரி சாமி, கிடைச்சிருச்சு, எனக்கு அங்கே பணம் கட்டுறதுக்கு பணம் கண்டிப்பாக தனக்காரகனான குரு உங்களுக்கு கொடுப்பாரா? கண்டிப்பாக கொடுப்பார். சரி சாமி, அதுக்கு வந்து பிஆரு, க்ரீன் கார்டு, விசா இதெல்லாம் வேணுமே சாமி. கண்டிப்பாக தனக்காரகன் அதற்கு உண்டான காரியங்களையும் இந்த குரு பெயர்ச்சியின் காலகட்டங்களில் செய்து தருவாரா? கண்டிப்பாக செய்து தருவார். அதே போல் உத்தியோக நிமித்தமாக படிப்பு முடிஞ்சு உத்தியோக நிமித்தமாக Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.